Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை கடையல் பார்க்கலாம். பருப்பு கடையல் எப்படி செய்யலான்ட்டு. இது வந்து நல்லா இருந்துச்சுங்க. நல்லா காய் காய்ச்சி இருந்தது. போன மாதத்தில் காற்றடிச்சப்ப கீழே விழுந்துச்சு மரம். இது வந்து நம்ம பருப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மெஷரிங் இருந்தாலும் மூணு கப் எடுத்துக்கிட்டேன். குட்டி கப் தான் அது. இந்த ப்ரோட்டீன் பவுடருக்கு உள்ளே இருக்குல்ல அந்த மெஷரிங் கப் அது எடுத்துகிட்டு அதை ஒரு இது வந்து ரேஷன் பருப்பு தான். அதனால் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது உப்பு தண்ணி எங்கள் சைடு உள்ளதெல்லாம் இது கொஞ்சம் வேகத்துக்கு லேட் ஆகும். அதனால் நான் வந்து மினரல் வாட்டர் can வாட்டரில் வேக வச்சேன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதனால் மினரல் வாட்டர் போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் வச்சா ஒரு நாலு விசிலே வந்துடும், நல்லா வெந்து போய்டும். பருப்பு வந்து ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வச்சுட்டு நம்ம வேக வச்சோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதனால் அது ஊறுற கேப்பில் வந்து முருங்கைக்கீரை அந்த என்னென்னா ரெண்டு மரம் இருக்கும். அந்த பெருசாக உடஞ்ச மரத்தில் வந்து காய் நல்லாயிருக்கும், ஆனால் கீரை டேஸ்ட் இருக்காது. பக்கத்தில் ஒரு குட்டி மரம் இருக்குல்ல, அதில் தான் அந்த கீரை உடச்சா இது கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் அது பெருசாகவே விடலை. நான் வந்ததுலேருந்து உடச்சி உடச்சி சின்னதாகவே வச்சுருக்கேன் எனக்கு ஏற்ற மாதிரி. அதனால் இந்த மரத்து கீரை நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் உருவி எடுத்துருங்க. முன்னால் எனக்கு கீரையை உருவ தெரியாது. ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்போலாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு. அதனால் டக்குன்னு உருவி எடுத்துறேன். கொஞ்சம் நல்லா உருவி எடுத்துகிட்டு இது நாங்கள் வந்து திருப்பூரில் இருந்தோம். இது இப்போ காமிச்சல இந்த அளவு ஒரு நாலு இனாக்குன்னு சொல்லுவாங்களே, அதுதான் வச்சு இது டென் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு விற்பாங்க. அப்போல்லாம் ஆசையாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் மேக்ஸிமம் வீட்டுக்கு வீடு எல்லா இடத்துலையுமே எல்லா வீட்லேயுமே மேக்ஸிமம் முருங்கை மரம் இருக்கும். அங்கே திருப்பூர் போயிட்டு இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணுன்னு இதுவாக இருந்துச்சு போன புதுசில். இது வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துகிட்டு ஒரு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு வேக வச்சுடுங்க. ஒரு நாலு விசில் வச்சா வெந்துடும் நல்லா. அந்த கேப்பில் எல்லா கீரையும் உருவி வச்சுட்டேன். உருவி வச்சுட்டு பருப்பு நல்லா வெந்ததும் அந்த விசில் போனதும் மற்ற வச்சு கொஞ்சம் நல்லா கடைஞ்சிக்கோங்க. பருப்பு கொஞ்சம் முழுசாக இல்லாத மாதிரி கடைஞ்சி எடுத்து எடுத்துக்கிட்டு அதை தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் அதை ஷூட் பண்ண மறந்துட்டேன். அதனால் அடுத்து ஒரு சும்மா ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் போட்டுட்டேன். என்னென்னா இந்த வெங்காயம் தக்காளி சில பேர் பருப்பை வேக வச்சுட்டு அப்புறம் கூட போட்டு வேக வைப்பாங்க. நான் பசங்க பொறுக்கி வச்சுருவாங்களே, அதனால் பருப்பு கூட போட்டு கடைஞ்சிட்டுனா உள்ளே இறங்கிட்டு பசங்களுக்கு. அது நல்லா கொஞ்சம் கொதிச்சதும் மிளகாத்தூள் பச்சை வாசனை போனதும் நம்ம கழுவி வச்சிருந்த கீரையை எடுத்து போட்டு ஒரு ஒரு மூணு நிமிஷம் அந்த ரேஞ்சுக்கு தான் அந்த அளவுக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப கொ கொதிச்சு போச்சுன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அது ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் சிதம்பரம் நடராஜருக்கு வந்து இன்றைக்கி தரிசனம். நேற்று தேர் முடிஞ்சிச்சு. அதனால இன்றைக்கி லோக்கல் ஹாலிடே, பசங்கள்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. என்னென்னா நான் டைலரிங் கிளாஸ் போயிட்டுருக்கேன்னா அதனால் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல வீடியோ எடுத்து போட. அதான் ரெண்டு நாள் வீடியோ எடுத்து போடலங்க. அதுக்கூட்டே நானூற்றி முப்பத்தி ஏழு வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது. நேற்று வந்து முந்நூற்றறுபத்தாறாக குறைஞ்சிச்சு. எனக்கு பயம் வந்துச்சு, என்ன ரெண்டு நாள் வீடியோ போடுறதுக்கே இப்படி வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிச்சுன்ட்டு. இப்படி தான் குறையுமா என்னென்னு எனக்கு தெரியல, புதுசாக இருக்குது. ரெண்டு நாள் வீடியோ போடுறதுக்கே குறையுமா?
கஷ்டப்பட்டு நானூற்றி முப்பத்தி ஏழு வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது. இப்போ என்னென்னா குறைஞ்சிச்சு, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. என்னென்னா இப்போ டைலரிங் கிளாஸ் போயிட்டுருக்கேன். நான் கொஞ்சம் பழகுனதுக்கப்புறம் தானே நான் சொல்லித்தர முடியும். ஓரளவுக்கு கொரோனா டைம்லலாம் நான் மிஷின் வச்சுருக்கேன், தச்சிட்ருந்தேன். என்னோடய அளவுக்கு ப்ளவுஸு சுடிதார்லாம் தைப்பேன். ஆனால் இப்போ கொஞ்சம் மறந்து போச்சு. என்னென்னா பாப்பா ஃபுல் பெட் ரெஸ்ட் இருந்து தான் அவள் பிறந்தா. கொஞ்சம் கர்ப்பப்பை வீக்காக இருந்துச்சு சொல்லிட்டு கர்ப்பப்பை வாய் அது அவளுக்கு சர்விக்கல் ஸ்டிச் போட்டு பெட் ரெஸ்ட் இருந்து தான் அவள் பிறந்தாளா. அதுலேருந்து அப்புறம் பாப்பா பக்கத்துட்டு மிஷினே தொ தொடலை, அதனால் மறந்து போச்சு. அதனால் இப்போ கிளாஸ் போயிட்டுருக்கேன். சுடிதாரும் ப்ளவுஸ் மட்டும் கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அப்புறம் வீடியோ போடுறேன். கிளாஸ் போகிறதுனால இங்கே காலையில் பாப்பாவை கிளப்பி விட்டு அப்புறம் இவளுக்கு சாப்பாடு ஊட்டி இவளை கிளப்பி பாப்பா குட்டி பாப்பாவையும் கூட்டிகிட்டு தான் போகிறேன். ஏதோ ரெண்டு நாளாக இப்போ அவங்க போயிட்டு அங்கே கிளாஸில் தூங்கிட்டு இருக்காங்க. அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. அவளையும் கூட்டிகிட்டு போயிடுறேன். நான் வந்து அப்புறம் வேலை பார்க்க கரெக்டாக இருக்குது. வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. ரெண்டே நாள் போடுறதுக்கு இப்படி குறைஞ்சி போச்சு வாட்ச் ஹவர்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. கீரை நல்லா கொதிச்சதும் அந்த கேப்பில் வந்துட்டு நம்ம ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து கொட்டிடுங்க. தாளித்து கொட்டிட்டு தாளித்து கொட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பெருஞ்சீரகத்தை தூள் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே லாஸ்ட்டாக இறக்குறப்ப போட்டோன்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை ரெடி. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பாப்பாவுமே நல்லா சாப்பிடுவாங்க கீரைனா. ஃபஸ்ட்டெல்லாம் சாப்பிட மாட்டா, இப்போ தான் டேஸ்ட் கண்டுபிடிச்சிட்டு சாப்பிட்றா. இது கூட வந்து உருளைக்கிழங்கு வறுவல், அப்படி இல்லைன்னா அப்பளம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் கிளாஸ் போகிறதுனால வேறு எதுவும் செய்யலை. மாம்பழம் இருந்து அந்த மாம்பழத்தோடு வச்சுட்டேன், மாம்பழத்துக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி தரிசனமாக எல்லோரும் போவாங்க பார்க்கறதுக்கு. ரொம்ப கூட்டமாக இருக்கும். பஸ்ஸெல்லாம் உள்ளே போகாது, வண்டியில் போனால் தான் கரெக்டாக இருக்கும். குட்டி பாப்பா அவ்வளோ தூரம் நின்றுட்டு வர மாட்டா. இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் எங்கள் ஊர்லேருந்து சிதம்பரம். அவள் நின்றுட்டு வர மாட்டா. அது இல்லாமல் கூட்டத்தில் ரெண்டு பிள்ளைங்கள வச்சுட்டு என்னால் தனியாக போக முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் போகல. டைலரிங் கிளாஸுக்கு மட்டும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க அங்கே விளாட்றதுக்கு அவள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க பக்கத்தில், ஸோ அவங்கக்கிட்ட விட்டுட்டு பாப்பாவை நானும் குட்டி பாப்பா மட்டும் டைலரிங் கிளாஸ் போகிறோம். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஒரு கால் மணி நேரத்தில் நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். டக்குன்னு பண்ணிடலாம். கீரை மட்டும் உருவி வச்சுட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.